பொதுவாகவே நம்ம எந்த ஒரு திருக்கோயிலுக்கு போனோம் அப்படின்னாலும் இறைவனை வழிபட்ட பிறகு நமக்கு பிரசாதமாக விபூதி, குங்குமம் இல்லைன்னா ஒரு சில கோயில்களில் மஞ்சளை பிரசாதமாக கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஹனுமாருடைய திருக்கோயில்களுக்கு போனோம் அப்படின்னா அங்கே கண்டிப்பாக செந்தூரத்தை தான் பிரசாதமாக கொடுக்குறாங்க. இதற்கான காரணத்தை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம திரேதாயுகத்திற்கு பயணிக்கணும். ராமர் பூமியில் ராஜ்யம் செய்து கொண்டிருந்த காலம் இது. அயோத்தியை திருநாட்டுடைய அரசவையில் ராமன் அமர்ந்திருக்காரு. அரசவைக்கு வருவதற்காக சீதாதேவி அவங்களுடைய அறையில் தயாராகி கொண்டிருக்காங்க. சரியாக இந்நேரம் சீதையை பார்ப்பதற்காக ஹனுமன் அங்கே வராரு. அரசவைக்காக தயாராகி கொண்டிருந்த சீதாதேவி அவர்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளி சிம்மிலிருந்து சிறிது செந்தூரத்தை எடுத்து தன்னுடைய நெற்றி வகட்டில் வச்சுக்கிறாங்க. இது என்ன, எதற்காக நீங்கள் இதை இப்படி பயன்படுத்துறீங்க அப்படின்னு ஹனுமான் கேட்ட ஒரு கேள்விதான் இன்னைக்கு நாம் திருக்கோயிலில் செந்தூரத்தை பிரசாதமாக வாங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கு. ஹனுமனுக்கு எளிமையாக புரியக்கூடிய வகையில் சீதாதேவியும் இந்த செந்தூரத்தை நெற்றி வகட்டில் தினமும் நான் வச்சுக்கிறதுனால என்னுடைய கணவரான ராமர் நீடொலி வாழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் பிறகு உரிய அலங்காரம்லாம் செய்து முடித்த பிறகு சீதாதேவி தன்னுடைய பணிப்பெண்களோட ராமருடைய அரசவையை நோக்கி நகர்றாங்க. அரசவையில் காத்திருந்த ராமரோ, உன்னை பார்க்க தானே ஹனுமன் வந்தான், எங்க ஹனுமனை காணோம் அப்படின்னு சீதையிட்ட கேட்க, இந்தோ வந்துட்டேன் அப்படின்னு உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கிட்டு ஹனுமர் குழந்தைத்தனத்தோட வந்து நிற்கிறாரு. அரசவையில் இருக்கக்கூடிய அனைவருமே ஆச்சரிய கடல்ல ஆழ்ந்து போக ராமரும் சீதையும் மட்டும் சிறிய புன்முறுவலோட என்ன இது ஹனுமான் அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தைத்தனம் மாறாத பக்தி மிகுந்த ஹனுமான் அனைவருடைய முன்னிலையில அரசவையில ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. தினம்தோறும் சீதாமா அவர்களுடைய நெற்றி வகட்டுல சிறிதளவு செந்தூரத்தை பூசிக்கிறாங்க. இன்று ஏன் இந்த செந்தூரம் பூசிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது உங்களுடைய நல்ல ஆயுளுக்காக தான் அப்படின்னு சொன்னாங்க. சீதாமா பூசிக்கொள்ளக்கூடிய சிறிதளவு செந்தூரத்தாலேயே உங்களுக்கு நல்ல ஆயுள் கிட்டும் அப்படின்னா என்னுடைய உடல் முழுவதும் இந்த செந்தூரத்தை நான் பூசிக்கிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு நல்லதொரு பரிபூர்ணமான ஆயுளானது கிடைக்கும் இல்லையா, அதற்காகவே நான் தினமும் இந்த செந்தூரத்தை நான் பூசிப்பேன் அப்படின்னு ஹனுமான் வெகுளித்தனமாக அரசவையில் சொல்றாரு. ஸ்ரீராமர் மேலே ஹனுமன் வைத்திருந்த பக்தியை மெச்சக்கூடிய வகையில தான் இன்றளவும் ஹனுமாருடைய திருக்கோயில்களில் செந்தூரம் பிரசாதமாக வழங்கப்பட்டு வருது.